பாவேந்தர் பாரதிதாசன் எழுதிய எழுதாக் கவிதையை இப்போது நாம் காணலாம். மேற்திசையில் சூரியன் போய் விழுந்து மறைந்திட்டான். மெல்ல இருட் கருங்கடலில் விழுந்ததிந்த உலகும். தோன்றிய பூங்காவனமும் துளிரும் மலர்க்குளமும் தோன்றவில்லை. ஆயினும் நான் ஏது உரைப்பேன் அடடா! நாற்திசையின் சித்திரத்தை மறைத்த இருள் எந்தன் நனவில் உள்ள சுந்தரியை மறைக்க வசமில்லை. மாற்றுயர்ந்த பொன்னுருக்கி வடிவெடுத்த மங்கை மனவெளியில் ஒளி செய்தாள் என்ன தகதகாயம். பாரதிதாசன் தன் காதலியை நினைத்து பாடுகிறார். மேற்கு திசையில் சூரியன் மறைகிறான். இந்த உலகம் இருள் என்னும் கடலில் விழுந்தது போல் உள்ளது. பகலில் தோன்றிய மலர்கள், அழகிய காட்சிகள் எதுவும் இப்போது கண்ணுக்கு தெரியவில்லை. இந்த இருள் எல்லாவற்றையும் மறைத்து விட்டது. என் நினைவில் உள்ள சுந்தரியை இருளால் மறைக்க முடியவில்லை. அவள் தூய தங்கத்தை உருக்கி செய்த உருவம் போல் மின்னுகிறாள். புன்னையின் கீழ் திண்ணையிலே என்னை இருக்கச் சொன்னாள். புதுமங்கை வரவு பார்த்து இருக்கையிலே அந்நாள் வண்ண மலர் கூட்டத்தில் புள்ளினத்தில் புனலில் வானத்தில் எங்கெங்கும் தன் அழகைச் சிந்தி சின்ன விழி தழுவும் வகை செய்திருந்தாள். இரவு சேர்ந்தவுடன் என் உள்ளத்தைச் சேர்ந்து விட்டாள். எனினும் சன்னத்த மலருடலை என் இருக்கை ஆற தழுவும் மட்டும் என் உயிரில் தணிவதுண்டோ காதல் என்று காதல் நிகழ்வை அழகாக வர்ணிக்கிறார். புன்னை மரத்தின் கீழ் என்னை இருக்கச் சொன்னாள். அவளுக்காக நான் காத்திருந்தேன். பூக்களில், பறவைகளில், நீரோடைகளில் எங்கும் எதிலும் அவளின் அழகு எனக்கு தெரிகிறது. இரவில் என் கனவில் வந்தாள். நேரில் அவளை கண்டு என் இரு கைகளால் கட்டி தழுவும் வரை என் காதல் தீராது. என் உள்ளத்தில் தன் வடிவம் இட்ட எழில் மங்கை இருப்பிடத்தில் என் உருவம் தன் உள்ளத்தில் கொண்டாள். மின்னொளியால் வராததுதான் பாக்கியிருந்த நேரம். வீறிட்ட காதலுக்கும் வேலிகட்டல் உண்டோ? கன்னியுள்ளம் இருளென்று கலங்கிற்றோ? கட்டுக்காவலிலே சிக்கி அவள் தவித்திடுகின்றாளோ? என்னென்பேன் அதோ பூரிக்கின்றது வெண்ணிலவும் எழில் நீலவான் எங்கணும் வயிரக்குப்பை. பாரதிதாசன் இந்த பாடலில் தன் காதலியின் நிலையை தெளிவாக பதிவு செய்துள்ளார். என் மனதில் அவள் இருக்கிறாள், அவள் மனதில் நான் இருக்கிறேன். நான் அவளுக்காக காத்து கொண்டு இருக்கிறேன். அவள் இன்னும் வரவில்லையே. காதலுக்கு தடை வந்து விட்டதா? அவள் என்னை பார்க்க முடியாமல் செய்து விட்டார்களா? அவள் அங்கே காவலில் சிக்கி தவிக்கிறாளோ? இல்லை இல்லை, அவள் அங்கே மகிழ்ச்சியாக இருக்கிறாள்.
வானில் நிலவு அழகாக உள்ளது. அப்போது அவளுக்கு எந்த தடையும் இல்லை. அவள் மகிழ்ச்சியாக இருக்கிறாள். அதனை வானில் நட்சத்திரங்கள் மின்னிக் காட்டுகின்றன. நட்சத்திரத்தின் மின்னல் அவளின் சிரிப்பை எனக்கு தெரியப்படுத்துகிறது. மாலை போதை துரத்தி வந்த அந்தி போதை வழியனுப்பும் முன்னிருளை வழியனுப்பிவிட்டு கோலநிலா வந்திங்கே கொஞ்சுகின்ற இரவில் கொலைபுரிய காத்திருக்கும் காதலோடு நான்தான் சோலை நடுவே மிகவும் துடிக்கின்றேன். இதனை தோகையிடம் போயுரைக்க எவருள்ளார்? அன்னாள் காலணி சிலம்புதான் களிறெனக் கேளாதோ? கண்ணெதிரில் காணேனோ பெண்ணரசை இங்கே? என்று பாரதிதாசன் தன் காதலியை காண வேண்டும் என்ற விருப்பத்தை இந்த பாடலில் பதிவு செய்கிறார். மாலை நேர வேதனை மறைந்து இரவு நேர வேதனை என்னை வாட்டுகிறது. அழகிய நிலவு வந்து இரவை அழகாக்குவது போல் அவள் வந்து என்னை சந்தோஷப்படுத்த மாட்டாளா? இந்த காதல் வெறி என்னை கொல்கிறதே. என் காதல் வலியை யாராவது அவளிடம் போய் சொல்ல மாட்டார்களா? அவள் வருகின்றாள் என்று காற்சிலம்பு ஒலி எனக்கு கேட்காதா? என் காதலியை நான் பார்க்க வேண்டும். தண்ணிலவும் அவள் முகமோ, தாரகைகள் நகையோ, தளிருடலைத் தொடும் உணர்வோ, நன்மணஞ்சேர் குளிரும் விண்நீலம் கார்குழலோ, காணும் எழிலெல்லாம் மெல்லியின் வாய்க் கல்வெறியோ, அல்லி மலர்த்தேனின் வண்டின் ஒலி அன்னவளின் தண்டமிழ் தாய்மொழியோ, வாழிய இங்கிவை எல்லாம் எழுத வரும் கவிதை, கண்டெடுத்தேன் உயிர் புதையல் அதோ வந்துவிட்டாள், கண்டெழுத முடியாத நறுங்கவிதை அவளே என்று காதலியின் அழகை வர்ணிக்கிறார். அவள் முகம் நிலவு போல் உள்ளது. நட்சத்திரங்கள் அவளுக்கு நகைகளாக மாறின. குளிர் அவள் உடலை தொடுகின்ற உணர்வை கொடுக்கிறது. மேகங்கள் அவளுடைய கூந்தல் போல் உள்ளது. பார்க்கும் அழகான இடங்களெல்லாம் அவளின் உதடு போல் தெரிகிறது. தேன் குடிக்கின்ற வண்டுகளின் ஓசை அவள் பேசுவது போல் உள்ளது. இயற்கை நிகழ்வுகள் எல்லாம் கண்டு எழுதும் கவிதை போல் உள்ளன. என் உயிர் புதையல் அவள் அதோ வந்துவிட்டாள், எழுத முடியாத கவிதை. தன் காதலியின் அழகை வார்த்தைகளில் அடக்க முடியாது என்பதைத்தான் பாரதிதாசன் எழுத முடியாத கவிதை என்று எழுதியுள்ளார்.